இனி என் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். Varam dot app பத்து லட்சம் உறவுகள் இதை கேள்விப்பட்டிருக்கிறார்கள், தெரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. ஒரு லட்ச உறவுகள் இந்த வரம் டாட் ஆப்பை தொட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றி. ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தைந்து உறவுகள் இதில் பதிவிட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றி. ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு உறவுகள் இதில் சரியாக பதிவிட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றி. பெண்கள் நூற்றி பத்து, ஆண்கள் நானூற்றி எண்பது. இவை இன்றைய நிலவரப்படி வரம் டாட் ஆப்பில் பதிவிட்ட, பார்த்த, கேட்ட, அறிந்தவர்களுடைய எண்ணிக்கை. இவை அனைத்தும் உண்மையான கணக்குகள் தான், கணக்கெடுக்கப்பட்டவைதான். ஆம் உறவுகளே, எங்கே நாம் தவறு செய்கிறோம் என்றால் ஜாதக விவரங்களை பதிவிடுவதில் தான் அனைவரும் தவறு செய்திருக்கிறார்கள். நேரம், நாள், நட்சத்திரம், திசை, திசை இருப்பு இவைகளை அவர்களால் யூகிக்க முடியவில்லையா, இல்லை ஜாதகத்தை பார்த்து பதிவிட மூலம் பதிவிட இயலவில்லையா என்று தெரியவில்லை. திசை இருப்பு என்பது ஜனனகால திசையிருப்பு. பிறக்கும் பொழுது நாம் எந்த திசையில் எந்த நேரத்தில் பிறந்தோம் என்பதை ஜாதகத்தின் அடிப்பகுதியில் அதை ஜாதகத்தை கணிப்பவர்கள், ஜாதகத்தை பதிவிடுபவர்கள் எழுதியிருப்பார்கள். அதை நீங்கள் பார்த்தால் போதும், அதை எழுதிவிடலாம். எல்லா பகுதிகளையும் எல்லா ஃபீல்டுகளையும் நீங்கள் சரியாக பதிவிடுகிறீர்கள். புகைப்படம் ஏற்றுவதையும் ஜாதகத்தை ஏற்றுவதையும் மட்டும்தான் நீங்கள் சற்று கவனக்குறைவாக தவறிழைக்கிறீர்கள் என்று நான் கருதுகிறேன். நான் கவனித்த வகையில், நான் அறிந்த வகையில் ஆயிரத்தி இருநூறு ஜாதகங்களையும் பதிவிட்ட ஜாதகங்களையும் தினந்தோறும் நான் பார்த்து வருகிறேன். இதில் ஜாதக பரிமாற்றம், ஹர்சோப் இன்ஃபர்மேஷன், அதில் மட்டும்தான் ஏறக்குறைய ஐநூற்றி நாற்பது பேர் தவறு செய்திருக்கிறார்கள், சரியாக பதிவிடாமல் இருக்கிறார்கள். அதை சரியாக பதிவிட முயற்சி எடுத்துக்கொண்டால் இன்று நாம் ஒரே மாதத்தில் ஆயிரம் உறவுகளை பார்வைக்காக நாம் அனுப்பி வைத்திருப்போம். திருமணம் நடப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நான் முன்பு சொல்லியது போல வரம் டாட் ஆப் பிறந்த குழந்தை அது வளர்ந்து கொண்டு வருகிறது. ஒவ்வொன்றாக நாம் சரி செய்து கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் அதனுடைய வளர்ச்சி மென்மேலும் வளர்வதற்கான நீங்கள் தருகிற ஊக்கங்கள், நீங்கள் சொல்கிற மாற்றங்கள், நீங்கள் சொல்கின்ற புதிய சிந்தனைகள் எல்லாம் அதில் பூத்தி கொண்டு வருகிறோம். அது மட்டுமல்ல, இன்று நான் ஏழு பிரிவுகளாக பிரித்திருக்கேன் என்று சொன்னல்லவா, இது இல்லாமல் வரம் டாட் ஆப்பை உருவாக்கிய மாப்பிள்ளை செந்தில் சின்னச்சாமி அவர்கள் இன்னும் நான்கு புதிதான புதுமையான விவரங்களை அதில் சேர்க்க இருக்கிறார்.
Certificate, birth certificate, PAN card, Aadhaar card, medical certificate இவை அனைத்தையும் உள்ளே வைக்கின்ற காலம் வரும், காலம் கணியும். அப்பொழுது தொல்காப்பியன் சொல்வது போல பிறப்பே குடிமை ஆண்மை ஆண்டு இந்த நான்கை அறிகின்ற வல்லமை இந்த வரம் டாட் ஆப்புக்கு வரும். அப்பொழுது ஒரு மாற்றத்தை கொங்கு சமுதாயத்தில் திருமணமாகாமல் இருக்கிற அந்த காளையர்கள் கன்னியர்கள் வாழ்வில் ஒளி விளக்கேற்றுகிற நாள் விரைவில் வரும். வசந்தம் அவர்கள் வாழ்வில் வீசும். நன்றி உறவுகளே. தவறாக அல்ல, சரியாக பதிவிட முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். முயற்சி எடுக்கவில்லை என்பதுதான் என் வருத்தமே தவிர நீங்கள் தவறாக பதிவிட்டீர்கள் என்ற வருத்தமெல்லாம் கிடையாது. ஜாதக விவரங்களை மட்டும்தான் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் காகிதத்தில் எழுதி வைத்து பார்த்து பிறகு பதிவிடுங்கள், சரியாக வந்துவிடும். நன்றி உறவுகளே. பார்ப்பதற்கு சற்று கடினமாக தெரியும், போக போக எளிதாகிவிடும். எந்த விவரங்களுமே எந்த செயல்களுமே. கார் ஓட்டுவது, சைக்கிள் ஓட்டுவது கூட ஆரம்பத்தில் தடுமாறி தடுமாறித்தான் விழுவோம். அதையே நாமல் ஓட்டிவிட்டால் அது இயல்பாக வந்துவிடும். அதுபோலதான் இதுவும். கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு நாள் இயல்பாக வரும். வருடக்கணக்கில் அல்ல, மாதக்கணக்கில் அல்ல, நாள் கணக்கில். நன்றி உறவுகளை, மீண்டும் பேசுவோம்.